வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு, மர்ம நபரை சுட்டுக் கொன்ற காவல்துறை. வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடத்த உள்ளது. இதையொட்டி நேற்று சனி இரவு அன்று பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த மர்ம நபர் ஒருவர் ட்ரம்பை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதனால் காது பகுதியில் காயமடைந்த ட்ரம்பினை பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர்னை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர். காவல்துறையினருக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடந்த மோதலில் ட்ரம்ப் ஆதரவாளர் ஒருவர் பலியாகியுள்ளார். ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு அதிபர் பைடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது போன்ற சம்பவத்திற்கு அமெரிக்காவில் இனி இடமில்லை. இந்த சம்பவத்திற்கு எதிராக ஒரே தேசமாக நாம் ஒன்றிணைய வேண்டும். இவ்வாறு அதிபர் பைடன் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படையினருக்கு ட்ரம்ப் நன்றி. சம்பவத்தின் போது தனக்கு பாதுகாப்பு அளித்த பாதுகாப்பு படையினருக்கு ட்ரம்ப் நன்றி தெரிவித்தார். ஏதோ தவறு நடக்க இருப்பதை உணர்ந்தேன். துப்பாக்கி குண்டு எனது வலது காது பக்கத்தில் பட்டது. அதனால் இரத்த காயம் ஏற்பட்டது. இவ்வாறு ட்ரம்ப் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.